அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்புள்ள இஸ்லாமிய உறவுகளே, இன்றைய கால சூழ்நிலை, கல்வி, கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கம் இவைகளெல்லாம் மாசுபட்டு கிடக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில் நாம் எல்லாம் வாழ்ந்து வருகின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அநாகரிகங்கள் எல்லாம் நாகரிகமாக பார்க்கப்படுகிறது, அலட்சியங்கள் எல்லாம் ஆரோக்கியமாக கருதப்படுகிறது, ஒழுக்க சீர்கேடுகள் எல்லாம் உயர்ந்த பண்பாடுகளாக பார்க்கப்படக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில் நாம் எல்லாம் வாழ்ந்து வருகின்றோம். இப்படிப்பட்ட இந்த கால சூழ்நிலையில் நம்முடைய வீட்டு பிள்ளைகள், வருங்கால தலைமுறையினர்கள் ஒரு அபாயகரமான பாதையை நோக்கி இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் அடிப்படையில் என்ன காரணம் என்று கேட்டால், அவர்களுக்கு குழந்தை பருவத்திலேயே, மழலை பருவத்திலேயே அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய இஸ்லாமிய அகீதாவை, இஸ்லாமிய வாழ்வியல் நெறிமுறைகளை, இஸ்லாமிய வாழ்க்கை வரலாற்றை அவர்களுக்கு சரியாக நாம் ஊட்டாததின் விளைவுதான் இப்படிப்பட்ட ஒரு அபாயகரமான பாதையை நோக்கி நம்முடைய இளைய தலைமுறையினர் பயணிக்க தொடங்கியிருக்கிறார்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. எனவேதான் மார்க்கம் சொல்லுகிறது, ஒவ்வொரு முஸ்லிம்களும் மார்க்க கல்வியை தேடுவது என்பது கட்டாய கடமை. தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிம். ஒவ்வொரு முஸ்லிம்களும் மார்க்க கல்வியை தேடுவது என்பது கட்டாய கடமை என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் பெரும்பாலான பெற்றோர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் மார்க்கப்பற்றுள்ளவர்களாக வருங்கால ஒரு சிறந்த தலைமுறைகளாக உருவாக வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வமும் அக்கறையும் அவர்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் கூட அதற்கான நேரங்களும் காலங்களும் சூழ்நிலைகளும் சரியாக அமைவதில்லை. என்னுடைய பிள்ளையை பள்ளிக்கு நான் என்னால் அனுப்ப முடிவதில்லை என்கின்ற அந்த கவலை பெரும்பாலான பெற்றோர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கவலைகளை எல்லாம் போக்கும் விதத்தில் சென்னை பூந்தமல்லியில் அமைந்திருக்கக்கூடிய Human Guidance Welfare Center சார்பாக பல கல்வி வகுப்புகள் ஆன்லைன் மூலமாக பல தலைச்சிறந்த உலமாக்களை வைத்து சிறந்த முறையில் பல ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதில் ஒரு அங்கமாக சிறுவர்களுக்கான, அதாவது எட்டு வயது முதல் பதிமூன்று வயது வரை உண்டான அந்த மாணவ மாணவிகளுக்காக இஸ்லாமிய வகுப்பு ஆறு மாத கால வகுப்பு, வாரத்தில் மூன்று மணி நேரங்கள் நடத்தப்படக்கூடிய அந்த வகுப்பை இன்ஷா அல்லாஹ் அவர்கள் துவங்கியிருக்கிறார்கள். எனவே உங்களுடைய பிள்ளைகளை அந்த வகுப்பில் சேர்த்து மார்க்கப்பற்றுள்ளவர்களாக மார்க்க கல்வியை சிறந்த முறையில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றோர்களாகிய நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்தி தருங்கள். இந்த வகுப்பை பொறுத்த வரைக்கும் நேரடியாக ஜூம் வழியாக நடத்தப்படக்கூடிய ஒரு வகுப்பு. எனவே உலகத்தினுடைய எந்த பாகத்தில் நீங்கள் இருந்தாலும் அங்கிருந்து இந்த கல்வியை நீங்கள் எளிதாக இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் சொல்வதாக இருந்தால் மாணவ மாணவிகளுக்கு எளிமையாக புரியக்கூடிய விதத்தில் பவர் பாயிண்டின் மூலமாக அவர்களுக்கு பாடங்கள் தலை சிறந்த உலமாக்களால் நடத்தப்படுகிறது என்பதையும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று முதலில் சேரக்கூடிய இருபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு மட்டுமே இந்த வகுப்பில் அனுமதி அளிக்கப்படும். அதோடு மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெற்ற பிறகு அந்த வகுப்பிற்கு உண்டான அட்மிஷனும் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் பணிபண்புடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகள் வருங்காலத்தில் சிறந்த தலைமுறைகளாக உருவாகுவதற்கு இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரி, அப்படி என்ன இந்த வகுப்பில் என்னென்ன பாடங்கள் நடத்தப்படும் என்று கேட்டால், அகீதா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய அடிப்படை கொள்கை பாடங்கள் நடத்தப்படுகிறது. அதே போன்று சீரத்து நபி என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வாழ்க்கை வரலாறுகள் சொல்லித் தரப்படுகிறது. ஆதாபுல் இஸ்லாமியா என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய ஒழுக்கங்கள் நற்பண்புகளை பற்றி அங்கே சொல்லித் தரப்படுகிறது. அதே போன்று குழந்தைகள் எளிதாக மனநமிடக்கூடிய இலகுவான ஹதீசுகள் சொல்லித்தரப்படுகிறது. அதே போன்று அல்லாஹுடைய திருநாமங்கள் அஸ்மாஉல் ஹுஸ்னா அவர்களுக்கு சொல்லித்தரப்படுகிறது. இன்னும் பல்வேறு நல்லொழுக்க பயிற்சிகள் எல்லாம் இந்த ஆறு மாத கால வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் சொல்லித்தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே உங்கள் பிள்ளைகளை விரைவாக இந்த வகுப்பில் சேர்த்து பயனடைந்து கொள்ளுங்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி கற்ற கல்வியின் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்துருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பேர் வந்து ஃபாமிதா காசிம். எனக்கு எட்டு வயசு ஆகுது. நான் H G W C online school மூலயமா நிறைய இஸ்லாமிக் சப்ஜெக்ட்ஸை கற்றுக்கிட்டேன். அகீதா, ஃபிக்ஹ், சீரா, தஜ்வீத், இது மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸை கற்றுக்கிட்டேன். கிட்டத்தட்ட நான் வந்து ஐம்பது ஹதீஸ்களை அரபிக்கில் மனனம் செஞ்சேன். ஐம்பது அஸ்மாஉல் ஹுஸ்னாவை மீனிங்கோட மனனம் செஞ்சேன். எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற உஸ்தாத்மாருங்க நாங்கள் கேட்குற டவுட்ஸ் எங்களுக்கு புரிகிற வரைக்கும் எத்தனை தடவை நாங்கள் கேட்டாலும் அதுக்கு உட்காந்து பொறுமையாக சொல்லி தராங்க.
நான் இந்த கிளாஸஸில் சேர்ந்ததுக்கு அப்புறமா நிறைய அமல்களை கற்றுக்கிட்டேன், நிறைய அமல்களை செயல்படுத்துகிறேன், பாவங்கள் செய்கிறத விட்டுட்டேன். அல்லாஹ் அல்லாஹுடைய உதவினால வந்து எனக்கு இங்கே வந்து படிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.